ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் முதுமொழிக்காஞ்சி பற்றின தகவல்கள் தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். முதுமொழிக்காஞ்சி இதோட பெயர் காரணம் பார்த்திங்கன்னா, முதுமொழி அதாவது மூத்தோர் சொல், காஞ்சி அப்படிங்கிறதுக்கு மகளிர் இடையணி அப்படின்னும் பொருள், ஒரு திணைகளில் ஒன்று அப்படின்ற பொருளும் இருக்குது. மூத்தோர் சொற்கள் பலவற்றையும் கோர்த்த கோவை தான் வந்து இந்த முதுமொழிக்காஞ்சி அப்படின்னு சொல்லப்படுது. இதோட வேறு பெயர்கள் பார்த்திங்கன்னா அறவுரை கோவை அல்லது அறிவுரை கோவை, சூடியின் முன்னோடி அப்படின்னு சொல்லப்படுது. இது 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று, காஞ்சி திணை துறையில் ஒன்று. உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்பக்கூடிய நூல் பார்த்திங்கன்னா இந்த முதுமொழிக்காஞ்சி. இந்த நூலில் 10 அதிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் 10 செய்யுள்கள் இருக்குது. மொத்தம் 100 பாடல்கள் இருக்குது. இந்நூல் கற்போரின் குறைகளை நீக்கி அறம் பொருள் இன்பங்கள் அடைவதற்கான வழிமுறையை அறிவுரைகளாக கூறுகிறது. இந்த நூலில் உள்ள 10 அதிகாரங்கள், அதாவது 10 பத்தாக பிரிச்சிருக்காங்க. அதில் 10 அதிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறந்த பத்து, அறிவு பத்து, பழியா பத்து, துவ்வா பத்து, அல்ல பத்து, இல்லை பத்து, பொய்யா பத்து, எளிய பத்து, நல்கூர்ந்த பத்து, தண்டா பத்து. இதனுடைய ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். இவரோட பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா கூடலூர். இவருக்கு இன்னொரு பெயர் புலந்துறை முற்றிய கூடலூர் கிழார். இவருடைய பாடல்களை நச்சினார்க்கினியர் போன்ற ஆசிரியர்கள் மேற்கொள்ளா பயன்படுத்தியிருக்கிறாங்க. இவர் ஐங்குறு நூற்றையும் தொகுத்திருக்கிறாரு. இவருடைய பாடல்கள் பார்த்திங்கன்னா புறநானூற்றில் ஒன்றும் குறுந்தொகையில் 3 பாடல்களும் இருக்குது. இவருடைய காலம் சங்கம் மருவிய காலம். ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்கிற பாடல் வரிகள் பார்த்திங்கன்னா சிறந்த 10 அதிகாரத்துலேருந்து கொடுத்துருக்காங்க. 10 வரிகள் கொடுத்துருக்காங்க. ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சம் படுதல், மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை, வன்மையில் சிறந்தன்று வாய்மை உடைமை, மையில் சிறந்தன்று மெய்ப்பினி இன்மை, நலனுடைமையின் நாணுஞ் சிறந்தன்று குலனுடைமையின் கற்பு சிறந்தன்று, கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று, செற்றாரை செறுதலில் தற்செய்கை சிறந்தன்று, முன்பெறுகலின் சிறுகாமை சிறந்தன்று. இந்த பாடலுக்குரிய பொருள் பார்த்தீங்கன்னா, ஆர்கலி அப்படிங்கிறது நிறைந்த ஓசையுடைய கடல், காதல்னா அன்பு விருப்பம், மேதை அறிவு நுட்பம், வண்ணம் ஈகை கொடை, பிணி நோய் மெய் உடம்பு, நாணம் செய்யக்கூடாதனை செய்ய அச்சப்படுதல், சிறந்தன்று சிறந்தது, வழிபடுதல் போற்றி வணங்குதல். முதுமொழிக்காஞ்சி கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.